குஞ்சுகள் இந்த முறை மிகவும் பயந்தன. இவ்வாறு கூறியவுடன் தாய்க்குருவி சொன்னது, அவன் இம்முறையும் அறுவடை செய்ய மாட்டான், நிம்மதியாக போய் உறங்குங்கள் என்றது. குருவிகள் மீண்டும் குழப்பமடைந்தன. மறுநாள் காலையும் வந்தது. விவசாயியும் வந்தான். இம்முறை கூறினான், எங்கு தேடியும் ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்க, இனி யாரை நம்பி பிரயோஜனம் இல்லை, இனி விட்டா பயிரெல்லாம் அழுகி போயிடும், இன்னைக்கு நானே அறுவடை செய்ய போறேன் என்று கூறினான். இதனை கேட்டுக்கொண்டிருந்த குருவி குஞ்சுகள் பலமாக சிரித்தன. அதிக சம்பளம் கொடுத்தா கூட யாரும் வரமாட்டேங்கிறாங்க, தனியாக அறுக்க போறானா, இதை கேட்டால் உங்களுக்கு சிரிப்பாக வரலையாம்மா என்று. அதுக்கு தாய்க்குருவி சொன்னது, குழந்தைகளை, இனி ஒரு நிமிடம் கூட நம்ம தாமதிக்க கூடாது, இம்முறை அவன் நிச்சயமாக வந்து விடுவான், கதிரையும் அறுத்து விடுவான், வாங்க நம்ம வேற பக்கம் போலாம் என்றது. உச்சிக்கு சென்றது. என்னம்மா சொல்றீங்க, கூலி ஆட்களை வச்சு அறுக்க போறேன்னு சொன்னபோது கூட வரமாட்டான்னு சொன்னீங்க, இப்போ ஒத்தையாளா வருவேன்னு சொன்னதையும் வருவான்னு சொல்றீங்க, புரியலையேம்மா என்றன. அதே நேரம் விவசாயி கதிரறுக்க அருவாளோடு வந்து கொண்டு சொன்னது, இத்தனை நாளாக அவன் அடுத்தவங்க உழைப்பை நம்பிட்டு இருந்தான், அதனால தான் நான் சொன்னேன் அவன் கண்டிப்பாக வரமாட்டான்னு. எப்போ அவனோட சொந்த உழைப்பை நம்ப ஆரம்பிச்சிட்டானோ அப்போவே அவனோட லட்சியத்தை அடைஞ்சே தீருவான். அதனால தான் இன்றைக்கி கண்டிப்பாக அவன் வந்துக்கிட்டு இருக்கான், கண்டிப்பாக கதிரறுக்கவும் செய்வான். வாங்க நம்ம வேறு இடத்துக்கு போய் நிம்மதியாக இருக்கலாம் என்று கூறிக்கொண்டு இடத்தை காலி செய்து பறந்து சென்றன. இந்த கதையின் நீதி என்னவென்றால், எவன் ஒருவன் தன்னுடைய திறமையும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்கிறானோ அவன் எந்த சூழ்நிலையும் அனைவரும் கைவிட்ட பின்னரும் எதற்கும் அஞ்ச தேவையில்லை, யாருடைய உதவிக்காக காத்திருக்கும் அவசியமும் இருக்காது என்பதே ஆகும்.